வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
சென்னை அண்ணா அறிவாலயத்தில் யுனைடெட் கிரானைட்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் வடிவேலு அவர்கள் இ ஆர் ஈஸ்வரன் எம்எல்ஏ அவர்கள் முன்னிலையில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களிடம் யுனைடெட் கிரானைட்ஸ் பிரைவேட் லிமிடெட் சார்பாக நம்ம ஸ்கூல் நம்ம ஊர் திட்டத்தில் சேலம் மாவட்டம் இளம்பிள்ளை அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் புதிதாக கட்டப்பட்டுள்ள இரண்டு தளங்கள் கொண்ட கட்டிடம் திறப்பு விழாவிற்கான அழைப்புதலை வழங்கினார். ஐசிசி மகளிர் ஓடிஐ பேட்டிங் தரவரிசையில் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் முதலிடத்தை பிடித்து அசத்தியுள்ளார் இந்திய வீராங்கனை ஸ்மிருதி மந்தனா. ஈரானின் ஏவுகணை தாக்குதலுக்கு இடையே இஸ்ரேல் மருத்துவமனையில் ஒரே நேரத்தில் மூன்று பெண் குழந்தைகளை பிரசவித்த பெண். ஹஃபாவில் உள்ள ரம்பம் மருத்துவமனையில் தரையடி பிரசவ வார்டில் பிறந்த குழந்தைகள் நலமாக உள்ளதாக மருத்துவர் தகவல். அகமதாபாத் ஏர் இந்தியா விமான விபத்தில் உயிரிழந்தவர்களில் டிஎன்ஏ பரிசோதனை மூலம் இதுவரை நூற்றி அறுபத்தி இரண்டு பேர் அடையாளம் காணப்பட்டு நூற்றி இருபது உடல்கள் குடும்பத்தினரிடம் ஒப்படைப்பு. நேற்று முன்தினம் தொடங்கிய இப்பணியில் மருத்துவர்கள், ஊழியர்கள் என சுமார் முன்னூறு பேர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். டபிள்யூ டி சி சாம்பியன்ஷிப் வென்ற தென்னாப்பிரிக்க அணியின் வெற்றி கொண்டாட்டம் தொடர்பாக ஐசிசி பதிவிடும் வீடியோக்கள் ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்று வருகின்றன. சமீப காலத்தில் மிகச் சிறப்பாக கொண்டாடப்படும் வெற்றியாக இது உள்ளது என ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் புகழாரம். விமான காப்பீட்டு வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவாக ஒரே நேரத்தில் சுமார் ரூபாய் நான்காயிரம் கோடி அளவுக்கு காப்பீட்டு தொகை தர வேண்டிய நிலையை உருவாக்கியுள்ளது அகமதாபாத் ஏர் இந்தியா விமான விபத்து. விமானம் மற்றும் அதன் இன்ஜினுக்கான காப்பீடு ரூபாய் ஆயிரத்தி நாற்பத்தி நான்கு கோடி எனவும் பயணிகளுக்கான மொத்த காப்பீடு ரூபாய் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று கோடி எனவும் ஜெனரல் இன்சூரன்ஸ் கார்பரேஷன் தலைவர் ரமேஷ் தகவல். கின்னஸ் உலக சாதனையின் சின்னமாக ஜமைக்காவைச் சேர்ந்த முன்னாள் உலக தடகள சாம்பியன் உசைன் போல்ட்டுக்கு அங்கீகாரம். சர்வதேச தடகள விளையாட்டில் பதினைந்து உலக சாதனைகளை படைத்த அவருக்கு அதற்கான சான்றிதழ் வழங்கப்பட்டது. ஈரானில் மலைக்கு அடியில் கட்டப்பட்ட அணு ஆயுத ஆலையை தாக்கி அழிக்க இஸ்ரேல் திட்டம். அமெரிக்காவிடமுள்ள பதினான்காயிரம் கிலோ பங்கர் பஸ்டர் குண்டை இஸ்ரேல் கேட்டுள்ளதாக தகவல். தமிழகத்தில் மாம்பழக்கூழ் உற்பத்தி செய்யும் ஆலைகளை விவசாயிகளிடம் கொள்முதல் செய்ய அரசு உத்தரவு. மாம்பழக்கூழ் தொழிலை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்க கோரி புதிய தலைமுறையில் செய்தி வெளியானது. மாம்பழங்களை சாலையில் கொட்டிய விவசாயிகளின் வேதனையை பதிவு செய்தது புதிய தலைமுறை.
விடுத்துள்ளது.
ட்ரம்ப் மொபைல் டி ஒன் எனும் தங்க நிறத்திலான புதிய போனை அறிமுகம் செய்துள்ளது அமெரிக்க அதிபரின் குடும்ப நிறுவனமான ட்ரம்ப் ஆர்கனைசேஷன். முற்றிலும் அமெரிக்காவில் தயாரிக்கப்படவுள்ள இந்த போனின் விலை ரூபாய் நாற்பத்தி மூன்றாயிரத்தி இருநூறாக நிர்ணயம். மாதம் ரூபாய் நான்காயிரத்தி நூறு செலுத்தி இருபது ஜிபி அதிவேக இணைய சேவை, அன்லிமிடெட் கால்ஸை பெறலாம் என தெரிவிப்பு. வருகிற ஆகஸ்டில் போன் விற்பனைக்கு வரும் என கூறி ரூபாய் எட்டாயிரத்தி எழுநூறு முன்பணம் பெற்று வருகிறது அந்நிறுவனம்.
விடுத்துள்ளது.
கர்நாடகாவில் பைக் டாக்ஸி சேவைக்கு தற்காலிக தடை விதிக்கப்பட்டதை அடுத்து பைக் பார்சல் என்ற பெயரில் சேவையை தொடர்கிறது ரேபிடோ. நீதிமன்ற உத்தரவுப்படி நேற்று முதல் இச்சேவைக்கு தடை விதிக்கப்பட்டது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.